Hi friends, welcome to our channel. இன்றைக்கி லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடத்துல தாங்க இருக்கோம். ஆமாங்க, வீட்டு சாமானில் தான் இருக்கோம். வீட்டு சாமான் கடையில் தான் இருக்கோம். இரும்பு பொருட்கள் இத்தனை வெரைட்டிஸ் இருக்கான்ட்டு நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உரல்கல், ஆட்டுக்கல், அம்மிக்கல், இடியாப்ப குழல், அச்சு முறுக்கு எதுவுமே இல்லாத பொருளே இல்லைங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது. இது வந்து எல்லாமே வந்து எடை போட்டு வாங்குறது தான். அதனால் வந்து நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. பணியாரக்கல்லாம் பார்த்தோன்னா அத்தனை வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சின்னதுலேருந்து பெருசு, நல்லா ஆழமான குழின்ட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு சரிவர ஒவ்வொரு பேர் தெரியல. நான் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கவர் பண்ணிகிட்ருக்க கடாயை தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா அது வந்து எனக்கு 400 சொன்னாங்க, நான் 350க்கு வாங்கினேன். கடாயிலே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே நல்லா இருக்குது. குழியான கடாயும் இருக்குது, கொஞ்சம் மேடான கடாய் இருக்குது. இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா, ஃப்ரை பேனு எல்லாமே இருக்குது. தோசைக்கல் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நியூவாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து தோசைக்கல் அது இருக்குது. இந்த தாளிப்பு கரண்டியில் வெரைட்டிஸ் ரொம்ப நிறைய இருந்தது. இந்த பிளாஸ்டிக் கைப்பிடி வச்சது, வுட்டில் கைப்பிடி வச்சது, அப்புறம் சில்வரில் கைப்பிடி வச்சதுன்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கல் தான். ரொம்ப க்யூட்டாக இருந்தது, பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு. நான் இது வந்து விலை கேட்கல, அதனால் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து நமக்கு வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ நம்ம தாராளமாக ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க. அச்சு முறுக்கு, அந்த வுட்டு எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. எதுவுமே இல்லைங்க. கடை வந்து நல்லா பெரிய கடை. நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் வந்து இந்த தட்டு இட்லி செட்டு, இடியாப்ப குழலு. ஆனால் இது சில்வரும் நல்லா வந்து திக்காக நல்லா வெயிட்டாக இருந்தது. இது ஒன்று என்னென்னா, நம்ம வந்து விலை பேசி வாங்கலாம். அவங்க ஒரு விலை சொல்கிறாங்கன்னா நம்ம குறைச்சி தாராளமாக குறைச்சி வாங்கலாம். அவங்க நம்மளுக்கு ஓகேங்கிற ப்ரைஸில் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நமக்கு ஏதாவது தேவைன்னா அது வந்து அவங்க நமக்கு ஏதாவது பொருள் தேவை ஒரு மாடலில் வேணும்னா அதுவும் அவங்க வந்து செஞ்சே கொடுக்குறாங்க. வுட்லேயும் நிறைய வந்து இந்த மத்து, மோர் கடையிறது, அப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அந்த அரிசியெல்லாம் இடிப்பாங்க பார்த்துங்க, அந்த உரல் எல்லாமே இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அருவமனை, இந்த எலி பிடி, அப்புறம் அந்த இடியாப்ப, அது வந்து இடியாப்ப குழல் வந்து அந்த வுட்டில் இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. நான் பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மாவு கல்லுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருந்தது.
இவங்க தான் கடையோட ஓனரு. ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் வந்து அதிலேயே போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரிஞ்சது. ஆனால் நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம் தாராளமாக. இது வந்து அந்த மாவுக்கல்லே வந்து பிளாக் கருப்பு மாவுக்கல்லாம். இது வந்து நம்ம அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது அவங்க வந்து எண்ணெய் தடவி பழகி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. இந்த பிளாக் கலர் நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம். ஒரு 2 டைம் மட்டும் நம்ம கழுவிட்டு தாராளமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பொருள் இருந்தது. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சின்னது பெருசு மாடல் மாடலாக வச்சுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு கல்லுலேயே வந்து பணியாரக்கல், அப்புறம் அந்த உப்பு ஜாடி, மீன் குழம்பு வைக்க அந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செராமிக் வந்து பீங்கான் பாட்டில் கப்ஸ் எல்லாமே இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இது எனக்கு அவ்வளோவா டிஃப்ரெண்ட் இல்லை. எப்பயுமே ஸ்கொயரு இந்த ரவுண்டு இதே தான் அதே தான் மாடல் தான் இருக்குது. ஆனால் பெரிய சைஸில் நல்லா கெட்டியாக ரொம்ப திக்காகவே இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மண் சட்டி பிளாக் இருக்குது, அந்த செம்மண் கலரில் இருக்குமே அது இருக்குது. எல்லாமே அவங்க வந்து தாராளமாக எடுத்து காட்டினாங்க. இது இப்படி பழக்கணும், அது அப்படி பழக்கணும் அந்த அம்மா வந்து தாராளமாக சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் ஸ்லாப்க்கெல்லாம் போடுவோமே கல், அதில் வந்து உரல் இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அதை பார்க்குறேன். இஞ்சி பூண்டு உரல் எல்லாமே இருக்குது. அம்மிக்கல், ஆட்டுக்கல், எல்லா கல்லும் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த இரும்பில் வந்து குழிப்பணியாரம், ஃப்ரை பேன் ஐட்டங்க, கிரில் சிக்கன் செய்யறதுக்கு எல்லா பொருட்களும் இருந்ததுங்க. அப்புறம் வந்து வாழைக்காய் சீவறதுக்கு, உருளைக்கிழங்கு மசியல், கத்தி வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு என்ன பொருள் தேவையோ அங்கே தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். எதுவும் வேண்டாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி வர வேலையே இல்லை. நான் திரும்பி வந்து அங்கேயே நின்றுட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட வந்து அதை எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். இது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவர் அடமாக வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. எல்லா பொருளும் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் தாராளமாக நீங்கள் அங்கே போய் வாங்கலாம். விலை பேசி வாங்கலாம். நல்லா குறைச்சும் கொடுக்குறாங்க.
எல்லா பொருட்களும் நம்ம தாராளமாக ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். சரிங்க, இந்த வீடியோவை லாஸ்ட் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்துங்க. நான் வந்து லாஸ்ட்டாக வந்து அட்ரஸும் அந்த கடை எங்கே இருக்குதுன்னு அட்ரஸ் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எனக்கு பிடிச்சதுனால நான் வந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கடை அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் ரோடு, கொங்கனாபுரம். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ் சாந்தனு ஹார்ட்வேர்ஸ். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட ஃபோன் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லாஸ்ட்டாக வந்து அவங்க விசிட்டிங் கார்டு அட்ரஸும் நான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. பாய், அடுத்த தடவை சந்திக்கலாம்.